ராமனின் வீரம் விளைந்த பொற்காலம். நண்பர் தஞ்சை இனியன். புதுக்கோட்டை நகரத்தின் கவியரங்கங்களில் தமிழ்த்தாய் வாழ்த்து ஒலிக்குமோ இல்லையோ, தஞ்சை இனியனின் தமிழ்குரல் ஒலிக்கும். திக்குகள் எட்டிலும் இவர் தமிழ் சிறக்கும். பாட்டு வரிகளில் புதுமை செய்வார், மூட்டை மூட்டையாய் கரவொலி கொய்வார், நாட்டு நடப்பை நறுக்கென கிள்ளுவார், நாசூக்காக அரசியல் சொல்லுவார் என்று நம்புகிறேன். நாட்டு நடப்பை நறுக்கென கிள்ளுவார், நாசூக்காக அரசியல் சொல்லுவார். இனி என்ன முன்னுரை, இனியன் வருகிறார்.
வானச் சிவப்பழகும் கானக் குழலிசையும் மோனத் தவநிலையும் மூன்றாம் பிறையழகும் ஆனமட்டும் இன்பம் அளித்தாலும் முத்தமிழ் முன் போனதுவே அத்தனையும் பொய். கவியரங்கத் தலைவரே, இறைவன் கையில் இருக்கும் எழுதுகோல் நீ, இறைவன் கையில் இருக்கும் எழுதுகோல் நீ, என் போன்ற கவிஞர்களை ஏற்றி விடுகின்ற தோள் நீ. முடமான இளைஞனையும் நடமாட வைக்கின்ற நம்பிக்கை கால் நீ, முடமான இளைஞனையும் நடமாட வைக்கின்ற நம்பிக்கை கால் நீ. ஆன்மீகம், இலக்கியம், தன்னம்பிக்கை, பத்திரிகை, படைப்பு, பேச்சு, இயக்கம், குடும்பம் என 8 கரங்களால் இயங்குகிறாய். எவ்வளவு பெரிய ஆள் நீ! விழாக்களுக்கு கொடுக்க உன் நாட்குறிப்பில் இல்லையே தேதி, விழாக்களுக்கு கொடுக்க உன் நாட்குறிப்பில் இல்லையே தேதி. நீ எண்ணங்களை எண்ணெயாக்கி சுடர்விட்டு கொண்டிருக்கும் சோதி. இலக்கிய தெருக்களெல்லாம் வந்து இணைகின்ற ராஜ வீதி, இலக்கிய தெருக்களெல்லாம் வந்து இணைகின்ற ராஜ வீதி. நீ கரம் பற்றிய பொருளால் பரம் பற்றிய பொருளை அடையும் போதி, நீ கரம் பற்றிய பொருளால் பரம் பற்றிய பொருளை அடையும் போதி. உனக்கு என் வணக்கம். எல்லோருக்கும் கம்பனை கம்பனில் கடக்க முடியா காலம், உனக்கு மட்டும் இப்போது பெங்களூர் பிரியாணி காலம். எல்லா திசைகளும் பார்க்கிறேன், எல்லா திசைகளும் பார்க்கிறேன், எல்லா இருக்கைகளும் பார்க்கிறேன், எல்லோரும் இருக்கிறார்கள். வெள்ளை மேகமாய் உலவி வந்த அந்த விழா வேந்தன் எங்கே?
குங்குமக் கீற்றணிந்த அந்த குரிசில் எங்கே? வல்லத்தரா கோட்டையிலிருந்து வந்த தமிழின் வன் தொண்டன் எங்கே? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருக்கும் கம்பக் காவலன் எங்கே? ஒவ்வொரு ஆண்டும் அவர் அனுப்புகிற அழைப்பிதழ் வரும். ஒவ்வொரு ஆண்டும் அவர் அனுப்புகிற அழைப்பிதழ் வரும். இந்த ஆண்டு அவரை அனுப்பிவிட்டு அல்லவா அழைப்பிதழ் வந்தது. ஒவ்வொரு ஆண்டும் எங்களை வழியனுப்பி வைத்துவிட்டுத்தானே உறங்கச் செல்வார். ஒவ்வொரு ஆண்டும் எங்களை வழியனுப்பி வைத்துவிட்டுத்தானே உறங்கச் செல்வார். இந்த ஆண்டு அவரை வழியனுப்பி வைத்துவிட்டு நாங்கள் உறங்காமல் கிடக்கிறோம். 20 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் இந்த கம்பன் கழக மேடையை எனக்கு பரிசளித்த நந்தா விளக்கணைய நாயகனே, மேகங்கள் விலகினாலும் வானம் விலகாது. மேகங்கள் விலகினாலும் வானங்கள் விலகாது. தூபங்கள் விலகினாலும் தெய்வம் விலகாது. தூபங்கள் விலகினாலும் தெய்வம் விலகாது. துயரங்கள் விலகினாலும் உங்கள் உயரங்கள் விலகாது. ஐயா, உங்கள் தேகம் விலகினாலும் திருப்புகழ் விலகாது. உங்கள் தேகம் விலகினாலும் திருப்புகழ் விலகாது. உங்களுக்கு என் வணக்கம். கம்பன் கழகத் தலைவருக்கும் செயலாளர் செந்தமிழ்ச்செல்வி பாரதிக்கும் சாருபாலா அம்மையார் அவர் உள்ளிட்ட அவையில் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கம்பன் காவியத்தில் கடக்க முடியா காலம் எது என்று கேட்டிருக்கிறார் முத்தையா. கைகேயிக்கு தசரதன் வரம் தந்த தேர்க்காலம். கைகேயிக்கு தசரதன் வரம் தந்த தேர்க்காலம். அதனால் கைகேயி கண்களில் ஒரு நாள் கார்காலம். கைகேயிக்கு தசரதன் வரம் தந்த தேர்க்காலம், அதனால் கைகேயி கண்களில் ஒரு நாள் கார்காலம். பரதனுக்கு வேண்டும் பதவிக்காலம் என்றதனால், பரதனுக்கு வேண்டும் பதவிக்காலம் என்றதனால் 14 ஆண்டுகள் ராமனின் கால்களுக்கு கற்காலம். ராமனின் ஆண்டு கால்களுக்கு கற்காலம். சீதை பிறந்தது ஏற்காலத்தில். சீதை பிறந்தது ஏற்காலத்தில். அவள் பாதி வாழ்க்கை கழிந்தது கண்களின் நீர்க்காலத்தில். அந்த நீர்க்காலம் நிகழ்த்தியது ராமனின் போர்க்காலம்.
வெள்ளியைப் போல தங்கமயமானவள் சீதை. வெள்ளியைப் போல் தங்கமயமானவள் சீதை, ஞாயிற்றைப் போல் தகத்தகமானவன் ராமன், தகத்தகாயமானவன் ராமன். வெள்ளிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் நடுவே சனிக்கிழமை வருவது போல் வந்தவள் சூர்பனகை. அவளின் ஒரு தலை காதலால் அல்லவோ 10 தலைகளும் பறிக்கப்பட்டன. மகாபாரத போருக்கும் ராமாயண போருக்கும் என்ன வித்தியாசம்? சகுனிக்கு சில தாயங்கள் விழுந்தன, நிகழ்ந்தது மகாபாரத போர். சூர்பனகைக்கு சில காயங்கள் விழுந்தன, நிகழ்ந்தது ராமாயண போர். வீரம் காக்க போரிட்டவன் அல்லன் ராமன், தாரம் காக்க போரிட்டவன் அல்லன். வீரம் காக்க போரிட்டவன் அல்லன் ராமன், தாரம் காக்க போரிட்டவன் அல்லன், எல்லையின் ஓரம் காக்க போரிட்டவன் அல்லன். அறம் என்னும் ஆழியின் ஈரம் காக்க போரிட்டவன் ராமன். தன் வலி காட்ட போரிட்டவன் அல்லன், தன் வலி காட்ட போரிட்டவன் அல்லன், தலைமுறைக்கே தான் வழிகாட்ட போரிட்டவன் ராமன். யுத்த தர்மத்தை கடைபிடிக்கவில்லை அவன் என்பார்கள் சிலர். யுத்த தர்மத்தை கடைபிடிக்கவில்லை அவன் என்பார்கள் சிலர். யுத்த தர்மத்தை கடைபிடிக்காதவன் அல்ல ராமன், தர்மத்துக்காக யுத்தத்தை கடைபிடித்தவன். ஒரு மனிதனின் பலம் அவன் முன்பக்கம் நிற்கும், பலவீனம் என்பது பின்பக்கம் நிற்கும். ஒரு மனிதனின் பலம் என்பது அவன் முன்பக்கம் நிற்கும், பலவீனம் என்பது பின்பக்கம் நிற்கும். தவ வலியும் மரவலியும் வாலியின் முன்னால் நின்றன. தவ வலியும் மரவலியும் வாலியின் முன்னால் நின்றன. பிறன்மனை கவர்ந்த பெரும் குற்றம் பின்னால் நின்றது. வாலியின் முன்பக்கம் நின்ற வீரத்தை விட்டுவிட்டு பின்பக்கம் நின்ற பாவத்தை குத்தினான் ராமன். அவன் அம்புகள் குறி தவறியதுமில்லை, நெறி தவறியதும் இல்லை. தாக்கின ஒன்றோடு ஒன்று தருக்குறும் செருவில் தக்காய் பாக்கியம் அன்றி என்றும் பாவத்தை பற்றலாமோ என்று சுக்ரீவனுக்கு போதித்தவன்தான் ராமன். ராமாயணத்தில் மற்ற காண்டங்களெல்லாம் கம்பராமாயணம். ராமாயணத்தில் மற்ற காண்டங்களெல்லாம் கம்பராமாயணம், யுத்த காண்டம் மட்டும் அம்பு ராமாயணம்.
சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் என்றான் கம்பன். நாக்கு என்னும் வில்லை வளைத்து வெளிப்படும் சொல் அம்புகள் போல, நாக்கு எனும் வில்லை வளைத்து வெளிப்படும் சொல்லம்புகள் போல வெளியேறியதாம் ராமனின் வில்லம்புகள். வில்லம்பும் சொல்லம்பும் ஒன்றுதான், வில்லம்பும் சொல்லம்பும் ஒன்றுதான். அதனால்தான் அம்பு தைத்ததை கூட பதம் பார்த்தது என்கிறார்கள். வில்லம்பும் சொல்லம்பும் ஒன்றுதான், இரண்டும் விட்ட பிறகு திரும்பி வராது. இரண்டும் எதிரிகளை காயப்படுத்துவதையே கடமையாக கொண்டவை. இரண்டும் ஒருவனை வீழ்த்தவும் செய்யும், வெற்றி காணவும் செய்யும். ஆனாலும் அம்பு சொல்லும் அறவுரை ஒன்று உண்டு. வில்லில் நான் வளைந்து கொடுத்தால் இலக்கை எட்டும் அம்பு, வில்லில் நான் வளைந்து கொடுத்தால் இலக்கை எட்டும் அம்பு, வாழ்வில் நான் என்பது வளைந்து கொடுத்தால் லட்சியம் எட்டலாம் நம்பு. வில்லும் அம்புமாக விளங்கியவன் ராமன். தாய்க்காக, தந்தைக்காக, தம்பிக்காக, தாரத்துக்காக, நட்புக்காக வில்லை போல வளைந்து கொடுத்து தனி மனித வாழ்வில் அம்பை போல நேர்கோட்டில் நின்ற நந்த நடையில் நின்றுயர் நாயகன் அவன். கைப்பற்றுவதற்காக நடந்த போர் அல்ல, தன் கைப்பற்றியவளுக்காக நடந்த போர். பிறன்மனை கவர்ந்து ராவணன் புரிந்தான் தீது, பிறன் மனை கவர்ந்து ராவணன் புரிந்தான் தீது, மனச்சிறையிலும் மதில் சிறையிலும் மாற்றானின் மாது. மானத்தின் மீது போர் தொடுக்கும் போது, மானத்தின் மீது போர் தொடுக்கும் போது ராமனின் அம்பு குடைந்து கொண்டிருக்குமோ காது? ராமனின் அம்பு குடைந்து கொண்டிருக்குமோ காது? குருதி அலைகளால் சிவந்து கிடந்தது சேது, குருதி அலைகளால் சிவந்து கிடந்தது சேது. அங்கே கொலை உண்டது தர்மத்தை கவ்விய சூது, அங்கே கொலை உண்டது தர்மத்தை கவ்விய சூது. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை கறந்த காதல் உள்ளிருக்கும் என நினைத்து தடவியதோ வாளி. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை கறந்த காதல் உள்ளிருக்கும் என நினைத்து தடவியதோ வாளி அல்ல, அது தன்மனையை தாண்டுவது தர்மமில்லை என்று சொல்லி தரணிக்கே ராமன் போட்ட வேலி. அது தன்மனையை தாண்டுவது தர்மமில்லை என்று சொல்லி தரணிக்கே ராமன் போட்ட வேலி. ஆயிரம் ஆயிரம் படைகள் இருந்தும் ராவணன் ஆயுதமின்றி நின்றான். ஆயிரம் ஆயிரம் படைகள் இருந்தும் ராவணன் ஆயுதமின்றி நின்றான். அவனை கொல்லாமல் இன்று போய் போர்க்கு நாளை வா என்றான்.
அவனை கொல்லாமல் இன்று போய் போர்க்கு நாளை வா என்றான். பின்னர் நடந்த போர்களிலெல்லாம் பெருமைகள் இல்லை. இந்த இடத்திலேயே ராமன் வென்றான். இந்த இடத்திலேயே ராமன் வென்றான். அறத்தினால் அன்றி அமரர்க்கும் அருஞ்சமர் கடத்தல் மரத்தினால் அரிது. இது ராமன் கட்டிய நீதி. அறத்தினால் அன்றி அமரர்க்கும் அருஞ்சமர் கடத்தல் மரத்தினால் அரிது. இது ராமன் கட்டிய நீதி. இந்த போர் முறை புரியாமல் போனதால் தான் துண்டாகி கிடக்கிறது காஷ்மீரில் பாதி. இந்த போர் முறை புரியாமல் போனதனால் தான் துண்டாகி கிடக்கிறது காஷ்மீரில் பாதி. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்று ராமன் கற்ற நெறி. யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது, இது ராமன் கற்ற நெறி. ஆனால் இன்று அவன் பெயர் சொல்லி போர் தொடுப்பதும் பகை வளர்ப்பதும் அவன் புகழ் மீது பூசும் கரி. அவன் பெயர் சொல்லி போர் தொடுப்பதும் பகை வளர்ப்பதும் அவன் புகழ் மீது பூசும் கரி. சகோதரர்கள் பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காக பதவியை துறந்தவன் ராமன். சகோதரர்கள் பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காக பதவியை துறந்தவன் ராமன். இன்று பதவிகளை பிடிப்பதற்காக சகோதரர்களை பிரிக்கலாமா? மூன்று தாய்களின் வயிறுகளில் பிறந்தாலும் நாம் ஒரு தாய் மக்கள் என்றவன் ராமன். மூன்று தாய்களின் வயிறுகளில் பிறந்தாலும் நாம் ஒரு தாய் மக்கள் என்றவன் ராமன். நாடு துண்டாகிவிடக்கூடாது என்பதற்காக காவி உடை தரித்து வெள்ளை சிரிப்போடு பச்சை காடுகளுக்கு சென்ற நீலவண்ணன் அவன். காவி உடை தரித்து வெள்ளை சிரிப்போடு பச்சை காடுகளுக்கு சென்ற நீலவண்ணன் அவன். மனிதகுலம் காக்க அரக்கர் குலம் அழித்த தெய்வ குலம் அவன். மனித குலம் காக்க அரக்கர் குலம் அழித்த தெய்வ குலம் அவன். அந்த தெய்வத்தை காப்பதாகச் சொல்லி மனித குலம் அரக்கர் குலம் ஆவதோ? கடவுள்களின் கைகளில் ஆயுதங்களை கொடுத்தது மனிதர்களா? மனிதர்களின் கைகளில் ஆயுதங்களை கொடுத்தது கடவுள்களா? கொன்றால் பாவம் தின்றால் போச்சு என்ற பழமொழி தின்றால் பாவம் கொன்றால் போச்சு என்று ஆகிவிட்டது. என்ன செய்ய போகிறோம்? ஊர்கூடி தேரிழுப்போமா அல்லது ஊரடங்கு உத்தரவுக்குள் வசிப்போமா? வரலாற்று சாதனைகள் படைப்போமா அல்லது வழிபாட்டு தலங்களை உடைப்போமா? மத அடையாளங்களை மறுப்போமா அல்லது மனிதர்களை கழுத்தை அறுப்போமா? நாம் வரலாற்று வருங்கால சிற்பிகளா இல்லை வெறும் சூலம் சிலுவை தொப்பிகளா? இந்த வினாக்களுக்கு விடை தேடுங்கள். இப்போது எனக்கு விடை கொடுங்கள். நன்றி.
நாசூக்காய் பாடுவார் என்று சொன்னேன், நடந்ததுதானே நண்பர்களே. காகுத்தன் தொடுத்த கணைதான் இன்று காஷ்மீர் வரைக்கும் பாய்ந்தது என்றாய். ஒருதாய் மக்கள் நாங்கள் என்றாய். ஒருதாய் மக்களாய் உணராதவர்கள் வரிதாய் சிறிதாய் உள்ளம் கொண்டதால் பிரிவினை தீமையை சரி செய்ய வேண்டி ஆயுதம் கூட அவசியமாகிறது. நீங்களே கேட்டது போல் அப்பாவி மக்களை துப்பாக்கியால் சுட்ட பின் காது குடைவதற்காக கணைகளை கொடுத்தார்கள் என்ற முந்தைய கேள்வியை நான் மீட்டுரு செய்கிறேன். தாயம் விழுந்ததால் பாரத யுத்தம், காயம் விழுந்ததால் ராவண ரத்தம். நீ எழுதி காட்டிய இந்த வரிகள்தான் இந்த அரங்கின் எதிர்பாராத முத்தம். எனவே தஞ்சை இனியனுக்கு தனிப்பட்ட நன்றிகள். இனி நிறைவு கவிஞர்.